வணக்கம். இந்தியாவை நேசித்த ஆங்கிலேயர்கள் ஒரு சில பேரில் ஜான் மார்ஷலும் ஒருத்தர். இந்தியாவை நேசித்ததோடு மட்டுமல்லாமல் இந்தியாவின் முன்னேற்றத்திற்காகவும் அவர் பாடுபட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, எப்படிலாம் இந்தியாவை நேசித்தார், எந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். நான் இந்தியாவில் பிறந்தவனா? இல்லை. இந்தியாவில் வளர்ந்தவனா? இல்லை. என் பெற்றோரின் நாடா அது? இல்லை. இந்திய மொழிகள் கற்றவனா என்றால் அதுவும் கிடையாது. இந்தியாவுக்கு செல்ல வேண்டும் என்ற சிறுவயது முதல் கனவு கண்டு வந்தவனா என்றால் அப்படியும் சொல்ல முடியாது. நான் பிறந்தது, வளர்ந்தது, கற்றது பிரிட்டனில்தான். என் துறை தொல்லியல். ஒரு நல்ல பல்கலைக்கழகத்தில் கிரேக்க பேராசிரியராக பணியாற்ற வேண்டும் என்பதே என் கனவு. என் கனவை மட்டுமல்ல, என் வாழ்வையும் அடியோடு மாற்றி அமைத்தது இந்தியா. அவர் வந்து தன்னை பற்றி சொல்கிறது தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஒரு நாள் திடீரென்று அதிகாரிகளிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது. ஜான் மார்ஷல், இந்திய தொல்லியல் துறையின் தலைவராக உங்களை நியமித்திருக்கிறோம். நீங்கள் உடனே இந்தியா கிளம்பி வர வேண்டும். திகைப்பும் திகிலும் ஒரே நேரத்தில் என்னை பற்றி கொண்டன. மிக பெரும் பொறுப்பு, மிக பெரும் அங்கீகாரம். ஆனால் என்னால் ஏற்க இயலுமா? அதற்கு நான் தகுதியானவனா? முன்பின் தெரியாத நிலம், புரியாத மொழி, அறிமுகமற்ற மக்கள், என்ன செய்ய போகிறேன் நான் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்காரு. எல்லாவற்றுக்கும் மேலாக நான் ஒரு ஆங்கிலேயனாகவும் இருக்கிறேன். என் நாடுதான் இந்தியாவை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. என் நாடுதான் இந்தியாவின் வளங்களை எல்லாம் உறிஞ்சி எடுத்து கொண்டிருக்கிறது. என்னை போன்ற அதிகாரிகள் தான் இந்தியர்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களைப் போன்றவன் இல்லை என்பதை இந்தியாவுக்கு எப்படி புரிய வைப்பேன்? நான் அவர்களைப் போன்றவன் இல்லை என்பதை இந்தியாவுக்கு எப்படி புரிய வைப்பேன்? நான் ஆதிக்க செலுத்த வந்தவன் அல்ல, ஆய்வு செய்ய வந்தவன் என்பதை எப்படி இந்தியர்களுக்கு விளக்குவேன்? தயக்கத்தோடு தான் காலடி எடுத்து வைத்தேன். ஆனால் இந்தியா என்னை இதமாக அரவணைத்து கொண்டது. கவலைப்படாதே மார்ஷல், உன்னை நான் அறிவேன். உன் ஆற்றல் எனக்கு தெரியும். உன் நாடு இழைக்கும் குற்றங்களுக்கு நீ பொறுப்பேற்க முடியாது. புத்தரை, அசோகரை, காந்தியை கண்டவன் நான். அடிமைப்படுத்த வந்தவர்களின் தோல் நிறத்தை நீ கொண்டிருப்பதால் உன்னை நான் வெறுக்கவோ ஒதுக்கவோ மாட்டேன். உன் நாடு என் மீது தெளித்திருக்கும் இருளை உன்னால் அகற்ற முடியும். நீ என் நம்பிக்கையை காப்பாற்றுவாய், காப்பாற்ற வேண்டும் என்றது இந்தியா. புத்துணர்வோடு இந்தியாவின் கரங்களை பற்றி கொண்டேன். என் பணிகளை தொடங்குவதற்கு முன்பு அமைதியாக சிந்தித்தேன். வந்தோம், என்னவோ செய்தோம், ஊர் கிளம்பி சென்றோம், என்று எல்லா அதிகாரிகளையும் போல் நான் இருந்துவிடக்கூடாது. என்னை அரவணைக்கும் இந்தியாவுக்கு நான் ஏதேனும் செய்தாக வேண்டும். என்ன செய்ய முடியும் என்றால், இந்தியாவின் வறுமையை ஒழிக்க முடிந்ததால் நன்றாக இருக்கும். ஆனால் தனிப்பட்ட ஒருவனால் செய்ய முடிகிற செயலாது? நிறைய பள்ளிக்கூடங்களை, நிறைய கல்லூரிகளை, நிறைய ஆய்வுக்கூடங்களை திறந்து வைக்க முடிந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் என் துறைக்கான நிதியை திரட்டுவதற்கே பெரும் பாடுபட வேண்டியிருக்கிறது. இந்தியாவின் உடனடி தேவை விடுதலை. ஆனால் அதை பெற்றுக் கொடுக்கும் இடத்திலோ அதற்காக போராடும் இடத்திலோ நான் இல்லை. நான் ஒரு தொல்லியல் அதிகாரி. எனக்கு தெரிந்ததும் என்னால் செய்ய முடிந்ததும் ஒன்றுதான், தோண்டுவது. நான் அதை செய்து கொண்டி செய்து கொண்டிருப்பேன். எல்லோரும் இந்தியாவின் நிகழ்கால துயருக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் முக்கியமானது, மறுக்கவில்லை. நான் இந்தியாவின் கடந்த காலத்தை மீட்டெடுக்கப் போகிறேன். இந்தியாவின் வேர்களை கண்டறியப் போகிறேன். அந்த வேர்கள் எவ்வளவு பழமையானவை என்பதை என் ஆய்வுகளின் வழியே நான் நிறுவுவேன். கிரேக்கத்தை பார், ரோமாபுரியை பார் என்று உலகம் கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறது. இதோ அற்புதமான இந்தியாவை பார் என்று மலையின் உச்சியில் நின்று நான் உலகின் கவனத்தை ஈர்க்கப் போகிறேன். இந்தியாவுக்கு வரலாறு என்று ஒன்று கிடையாது என்கிறது என் நாடான பிரிட்டன். உலகமும் அதை நம்புகிறது. இந்தியர்களுமே கூட அதை நம்பத்தான் செய்கின்றனர். இந்தியாவின் வரலாற்றை நான் கண்டறிந்து எழுதுவேன். சிந்து சமவெளி நாகரிகத்தை தொடக்க புள்ளியாக கொண்டு இந்திய வரலாறு இனி எழுதப்படும். இந்தியாவுக்கு ஐயாயிரம் ஆண்டுகால வலுவான, வளமான, வண்ணமயமான வரலாறு இருக்கிறது என்று ஹரப்பாவும் மொகஞ்சதாராவும் முழக்கமிடும். நாங்கள்தான் இந்தியாவுக்கு நாகரிகத்தை வழங்கினோம், நாங்கள்தான் இந்தியாவுக்கு வரலாற்றை அளித்தோம், நாங்கள்தான் இந்தியாவையே உருவாக்கினோம் என்று எல்லாம் அர்த்தமற்று கூச்சலிட்டு கொண்டிருக்கும் பிரிட்டிஷ் அதிகாரிகள் ஆவென்று வாய்ப்பிழந்து நிற்கும் காலம் வரும். குனிந்து பார்த்து இந்தியாவை இகழும், தலையை உயர்த்தி இந்தியாவின் உயரத்தை கண்டு திகைத்து நிற்கப் போகிறார்கள். எங்களுக்கு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது எனும் உணர்வு இந்தியர்களை தட்டி எழுப்பும், அவர்களுடைய விடுதலை வேட்கையை அதிகரிக்கும். அவர்கள் பெருமிதத்தோடு தங்கள் போராட்டத்தை முன்னெடுப்பார்கள். நீ யார் எங்களை அடிமைப்படுத்துவது? உனக்கு அந்த உரிமையை யார் அளித்தது? என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் எங்களை பார்த்து என்று பிரிட்டனுக்கு எதிராக திரண்டு நிற்பார்கள் இந்தியர்கள். வரலாறு இந்தியர்களை விடுவிக்கும், வரலாறு இந்தியர்களை ஒன்றிணைக்கும், வரலாறு இந்தியர்களின் நிகழ்கால துயரை துடைக்கும், அவர்களுடைய எதிர்கால கனவுகளை வடிவமைக்கும். அந்த கனவுகள் உயிர் பெற்று எழும்போது இந்தியா என் இந்தியாவாகவும் விரிந்து நிற்பதை நான் காண்பேன் என்றார் ஜான் மார்ஷல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையோட தலைமை இயக்குநராக இருந்தவர்.
ஹரப்பா, மொஹஞ்சதாரோ போன்ற இடங்களில் அகழ்வாய்வுகளை மேற்கொண்டு சிந்து சமவெளி நாகரிகத்தை உலகமறியச் செய்தவர் ஜான் மார்ஷல். சிந்து சமவெளி நாகரிகம், மௌரிய பேரரசர் அசோகர் காலம் குறித்த ஆவணங்களை ஆதாரங்களுடன் வெளியிட்டவர் ஜான் மார்ஷல். இந்தியர்களை நேசித்த ஆங்கிலேயர். யாராவது இந்தியர்களை பற்றி பெருமையாக நம்மளுடைய வரலாற்றை பெருமையாக பேசினா பழைய பெருமையே பேசிகிட்டு இருக்காதீங்க என்கிட்ட, புதுசாக என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். புதுசாக ஏதோ நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு தன்னம்பிக்கை வேணும்னா நம்மளுடைய ப பழைய வரலாற்றுகளை நினைத்து தன்னம்பிக்கை கொண்டால் புதிய சாதனைகள் நாம் செய்ய முடியும். அதற்கு எக்ஸாம்பிளாக தான் ஜான் மார்ஷல் எழுதியிருக்கார். இந்தியர்களுடைய பெருமையை, வரலாற்றை நினைத்து இந்தியராக பெருமை கொள்வோம். இந்தியாவையும் இந்தியர்களையும் விரும்பிய ஜான் மார்ஷலை யாருக்கெல்லாம் பிடிக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.